கொரோனா நோய் தொற்றை சரியான நேரத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உயிரிழப்புகளை தடுக்க இயலும் என ஸ்நேகாரம் மருத்துவமனையின் மருத்துவர் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி மக்களை அச்சுறுத்தி வருவதோடு குறைந்த வயதினரும் இந்த கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் அனைவருக்கும் நம்பிக்கையூட்டும் வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவை செல்வபுரம் ஸ்நேகாரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பழனிசாமி என்ற தொன்னூத்தி ஐந்து வயது முதியவர் குணமடைந்து அனைவருக்கும் நம்பிக்கை ஊட்டினார். இந்நிலையில் அவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் விஸ்வநாதன் இன்று மீண்டும் அதே போல ஓய்வு பெற்ற மாவட்ட ஆட்சிப் பணிகளில் பணி செய்து ஓய்வு பெற்ற தொன்னூத்தி நான்கு வயது முதியவர் ஒருவருக்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கொரோனா நோய் தொற்றை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சரியான முறையில் சிகிச்சை அளித்தால் உயிரிழப்புகளை தடுக்கலாம் எனவும், மேலும் தற்போது தமிழக அரசு ஆக்சிஜன் பற்றாக்குறையை சரிவர கையாண்டு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாமல் இருப்பதாகவும், சரியான நேரத்தில் மருந்து விநியோகம் செய்து வரும் தமிழக முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார்.
நான் ஸ்நேகா மருத்துவமனையின் டாக்டர் விஸ்வநாதன் பேசுகிறேன். சுமார் பதினைந்து நாட்களுக்கு முன் ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் தொண்ணூற்றி ஐந்து வயதான நபர் முற்றிலும் குணமாகி இன்று பரிபூர்ண நலத்துடன் இருப்பதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது போன்ற வேளையில் பத்திரிகை துறையும் ஊடக நண்பர்களும் ஏற்படுத்திய தகவல்களால் இருபத்தி கடந்த இருபத்தி ஏழு அஞ்சு திரு தொண்ணூற்றி நாலு வயதான திரு சுந்தரம் என்பவர், அவர் கலெக்டராக பணிபுரிந்து தற்பொழுது முப்பத்தி மூணு வருடங்கள் பென்ஷனர் வாங்கி வருகிறார். மிகவும் பெரியவர். இதை கேள்விப்பட்டவுடன் அவரது உறவினர்கள் நமது மருத்துவமனைக்கு சென்று உடனே பரிசோதித்து சொல்லுமாறு வற்புறுத்தியிருக்கிறார்கள். அவரை நான் பரிசோதித்த போது மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது தெரிய வந்தது. நுரையீரல் பாதிப்பு சுமார் நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் பாதித்து ஆக்சிஜன் அளவு எண்பத்தி இரண்டுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது. காய்ச்சல் ஒரு நூறிலிருந்து நூற்றி மூணு டிகிரி இருந்தது. சுயநினைவை இழந்து விட்டார். மனம் தளராமல் அவரை அட்மிட் பண்ணிக்கொண்டு ட்ரீட்மெண்ட்டை தொடங்கும் போது இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அவருக்கு சுயநலவு திரும்பியது. படிப்படியான முன்னேற்றம் இரண்டு மூணு நாட்களில் இருந்தனால் தீவிர கண்காணிப்பு பிரிவிலிருந்து சாதாரண கண்காணிப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டார். தான் மீண்டு வந்ததை அவர் நம்பவே இல்லை. கலெக்டராக இருந்த காரணத்தினால் அவருக்கு வேண்டிய வசதிகள் செய்யப்பட்டு கொடுத்தாலும் அவர் விரும்பிய உணவை சாப்பிட சுமார் நான்கு நாட்கள் ஆனது. வியாதியை புரிந்து கொண்டு சூப், கீரை வகைகள், சித்த மருந்துகள் மற்றும் எங்களுடைய மருந்து மாத்திரைகளை தவறாமல் எடுத்துக்கொண்டார். ஐந்தாவது நாள் எழுந்து உட்கார்ந்தார். எங்களால் நம்ப முடியவில்லை. ஆறாவது நாள் இன்று அனைத்து விதமான பரிசோதனையும் பரிசோதித்து அவரது ரிப்போர்ட்டை பரிசோதித்த போது கொரோனா நெகட்டிவ் என தெரிய வந்தது. அவர் நான் வீடு திரும்ப ஏற்பாடு செய்யுங்கள் என வேண்டி கேட்டுக்கொண்டார். அதனால்தான் இந்த பதிவினை தற்பொழுது தங்களுக்கு எவ்வளவு என்பதை விட ஹாஸ்பிட்டல் சரியான டைமை நீங்கள் தேர்ந்தெடுத்து வரும் அந்த நேர்மறை எண்ணம்தான் நோயின் தீவிர தீவிரத்தை மிகவும் குறைக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பாசிட்டிவ் எனப்படும் உடனே பயப்பட தேவையில்லை. நோய் தொத்து எவ்வளோ இருக்கிறது, நாற்பது பர்சன்ட், ஐம்பது, அறுபது பர்சன்ட் பயப்பட தேவையில்லை. இம்மீடியட்டாக நீங்களாக முடிவு பண்ணாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது எங்களால் இம்மீடியட்டாக ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியுது. பல காம்ப்ளிகேஷன்ஸுக்கு இது கொண்டு செல்லாமல் பயன்படுது. முக்கியமாக இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லணும்னா, தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி தங்கு தடையின்றி ஆக்சிஜன் கிடைத்தது. உயிர்காக்கும் மருந்துகள் ரெம்டிசிவிர் உடனுக்குடன் நோயாளியின் தன்மையை அறிந்து ஹாஸ்பிட்டலுக்கே சப்ளை பண்ணும்போது ஜீரோ டிலே, எந்த டிலேவும் இல்லாமல் இம்மீடியட்டாக அவருக்கு இன்ஜெக்ஷன் சரியான டைமில் கிடைக்க ஏற்பாடு பண்ண தமிழக முதலமைச்சருக்கும் அதை வழிநடத்தி இம்மீடியட்டாக எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் கிடைத்த அனைத்து விதமான அரசு அதிகாரிகளுக்கும் இந்த நன்றி நன்றி சொன்னால் அது மிகையாகாது. இதனால்தான் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் ஐயாவினுடைய உயிரையும் எங்களுக்கும் எங்களை மாதிரி இருக்கிற அத்தனை டாக்டருங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை ஒன்று கொடுக்குதுன்னா ஆக்சிஜன் மருந்து தங்கு தடை என்று இப்போ கிடைக்கிது. இதனால் தமிழக முதல்வர்களுக்கு மிகுந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த வியாதி ஏற்கனவே எல்லாரும் தெரிந்து கொள்வதனால் ஒரே ஒரு வார்த்தைகள் சொல்கிறேன், புரிந்து கொள் நண்பர்களே. புவியின் மேல் நாம் வாழ வேண்டும், புவியீர்ப்பு விசையை எதிர்த்து வாழக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு தயக்கமே இல்லாமல் உடனடி பரிசோதனை, தாமதம் இல்லாமல் மருத்துவர்களின் ஆலோசனை, இதுவே இந்த நோயை முற்றிலுமாக நமது விரட்டி உயிர் பலியை குறைத்து வெகு சீக்கிரம் இயல்பு நிலைக்கு திரும்ப நம்மளை கொண்டு செல்லும். நன்றி, வணக்கம்.